ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Vidamuyarchi படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அல்டிமேட்டான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகே அவர்களோட நடிப்பில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற படம் தான் Vidamuyarchi. இந்த படத்தோட ஷூட்டிங் லாஸ்ட்டாக ஜார்க்கண்டில் நடந்து முடிஞ்சது. அதை தொடர்ந்து ஃபைனல் ஷெட்யூலுக்காக பார்த்தீங்கன்னா ஐசர்பஜான் போகலாம் அப்படிங்கிற மாதிரி படக்குழு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள ஏகே அவர்களுக்கு மூளை நரம்புல அறுவை சிகிச்சை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ்லாம் கேள்விப்பட்டோம். இதனால ஒரு ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா படக்குழு ஒரு அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய மாசான ஒரு சீனை எடுத்திருக்காங்களாமா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் சேஸ் சீன் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா இந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு மாசான ஆக்ஷன் சீக்வன்ஸை தான் பண்ணியிருக்காங்களாமா. ஏகே அவர்களுடைய படம் அப்படின்னாலே அதில் பைக் ரேஸ் இல்லை கார் ரேஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மாசான ஒரு சீன் இருக்கும். அந்த மாதிரி தான் Vidamuyarchi படத்துலையும் ஒரு வேற லெவல் கார் சேஸ் சீன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. படமும் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எண்டில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Vidamuyarchi படத்தில் வேற லெவல் கார் சேஸ் சீன்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. யாரெல்லாம் இந்த ஒரு சீனை ஸ்க்ரீனில் பார்க்க வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.